என்ன ரொம்ப ஜாம் ஆகுது.
சாப்பிட வந்தோம். ஆனால் சாப்பிட வந்துட்டு என்ன வாங்கணும்னே தெரியல. ரெண்டு பரோட்டா சொன்னேன், அவன் ரெண்டு சப்பாத்தி சொன்னான். அதுக்கு குருமா சொன்னாங்க. சரி, வெஜ்ஜு குருமா தான் வேணும்னு என்னென்னமோ பேர் சொன்னாங்க. குத்து மதிப்பாக ஏதோ ஒரு அடிச்சு விட்டுருக்கோம். என்னன்னு பார்ப்போம் வந்த பிறகு. தெரியலீங்க அதெல்லாம் என்னன்னு. ஏதோ கோபி சில்லி, கோபி மஞ்சூரி, ஏதோ பொண்ணுங்க வேற சொல்கிறாங்க வேற வெளியே. ஏன் மாப்பிள? சாப்பாடு போகிறது போல. சாப்பாடு வரலே 10 நிமிஷம் ஆயிடுச்சு. தூக்கம் தான் வருது, பசிக்குது, தூக்கமும் வருது. சாப்பிட்டு தூங்குவோம். காலையில் நம்ம என்ன வீடியோன்னு காலைல கண்டினியூ பண்ணுவோம். இப்போதைக்கு எடுத்த வீடியோ கொஞ்சம் வீடியோ இருக்குல்ல, அதை வச்சு எடிட்டிங் பண்ணி காலைல போட்டுருவோம். நாளைக்கு எடுக்கிற வீடியோவை நாளைக்கு போட்டாலும் போடுவோம், இல்லை அடுத்த வருஷம் போட்டாலும் போடுவோம். என்ன சொல்கிறீங்க? திருவிழாவுக்கு நம்ம ஆர்டர் பண்ண சாப்பாடு வந்துட்டு அது என்னன்னு பார்ப்போம். இதோட பேர் என்னன்னு தெரிஞ்சா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு அது குருமா பேர்லாம் தெரியல. சரி, நான் உங்களுக்கு பேக் கேமரா வச்சு காட்டுறேன். திருவிழாவுக்கு நம்ம ஆர்டர் பண்ண சப்பாத்தியும் ரெண்டு பரோட்டா. இது பேர் அந்த ஏதோ கோபி மஞ்சூரி, சி கோபி சில்லியா இது நினைக்கிறேன். இந்த சில்லி இருக்கிறனால சில்லி தான் இது. வாங்க, சாப்பிட்டு வீடியோ கண்டினியூ பண்ண விட்டு.